திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா ரிஷபத்துல இருந்தார். இப்போ மிதுன வீட்டுக்கு குருவோட சேரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுரகுரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீம் பார்ட்னர் தான், டீம் லீடர்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல, அதுவும் சுக்கிரன் பாருங்க இருபதாம் தேதி வரைக்கும் தான் குருவோட இருக்க போகிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த இருபது நாட்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பணம், திடீர் பண வரவுகள், திடீர்னு வரக்கூடிய பணம் எல்லாமே சுக்கிரன். வருடக்கணக்கா வரக்கூடிய பணங்கள், பெரும் பணங்கள், இது எல்லாமே பரம்பரை சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப இந்த ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகம் சிலருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருது, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம ஜாதக ரீதியா சொல்ல போகணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கடுமையான தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ யாருக்கெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கின்றதோ, இதனுடைய பார்வைகளும் இருக்கலாம், நேருக்கு நேர் பார்வைகளும் இருந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை விஷயத்துல, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல, உங்களுடைய சூரியன் உங்க ஜாதகத்துல என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இன்னும் பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா சூரியன் அப்படின்னா அரசியல்வாதிகள், கேது அப்படின்னா சர்ப்பம், விஷத்தை கொட்டக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தடை, தாமதங்கள் இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த கேதுதான். அப்ப சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரப்போகிறார். இந்த காலகட்டங்களை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒன்றரை இந்த ஒரு மாத காலங்களும் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மக்கள் ரீதியாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்ப யாருக்கு அக்யூரேட்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கும். அதனால இந்த சேர்க்கையெல்லாம் உங்க ஜாதகத்துல இருந்தாலும், நீங்க இந்த துறையில இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இத்தனை காலகட்டங்களாக சூரியன் கேதுவோடு இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் கன்னி வீட்டுக்கு வந்துட்டார். நேரடி சனியினுடைய பார்வையில நிற்கிறார். சனி வந்து இத்தனை காலத்துல உங்களுக்கு பாருங்க வக்ரம் இல்லாம இருந்தார். சனி ஒரு ராசி கட்டத்துல இருந்து மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல வருஷத்துல மூணு மாசத்துல இருந்து ஐந்து மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள்ல இயல்பு நிலையிலிருந்து மாறி நடப்பார் அப்படிங்கறது அமைப்பு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுத்தேதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. இல்ல சனி வக்கரமாக இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த சனி வக்ரத்துல ரொம்ப ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பாத்துக்கிறதுனால யாரு ஜாதகத்துல சனி செவ்வாய் நேருக்கு நேர் பாத்துக்குதோ, அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ, இல்லது செவ்வாய்க்கு வந்து பார்வைகள் உண்டு நாலு ஏழு எட்டு இந்த இடத்துல செவ்வாயிலிருந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி செவ்வாய் சேர்க்கை என்ன பண்ணா ஒரு போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான முயற்சியை போட வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுத்துரும், ஃபோர்ஸ் குணத்தை கொடுத்துரும். திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு ஏதாவது தூக்கி வீசுறது, இது போல திடீர்னு ஒரு ஃபோர்ஸா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த சனி செவ்வாய் கொடுக்கும். இன்னும் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம முழுமையா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவாக இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் தான் மாற போறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கட்டங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மூணு குடையவர் மற்றும் எட்டு குடையவர். ஏன்னா உங்களுக்கு ஏகதேசமா சனி நேரடியா சனி உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்குது, பிளஸ் செவ்வாயை பார்த்துட்டு இருக்குது. உங்க ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாதம் உங்க சகோதரர்கள் மூலமாக, ஏதாவது வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக, அல்லது வந்து ஏதாவது ஒரு போராட்டங்கள் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருந்து கொண்டே இருக்கும். சகோதரர்கள் மூலமாக ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை, அல்லது உங்க கூட வேலை செய்யறவங்களோட ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, அவங்க உங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருப்பாங்க, நல்ல உறவுகள் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இருந்தாலும் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்திடுவாங்க. இவரா இப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த சனி செவ்வாயும் செஞ்சிரும். ஏன்னா கண்டசனி காலகட்டங்கள்ல யாரையுமே நம்பக்கூடாது. நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப நபர்கள் யாரையுமே நம்பக்கூடாது. பெருசா அவங்க மூலமா தான் நமக்கு பிரச்சனைகள் வரும். அதற்காக வந்து நம்ம விட்டு விலகவும் முடியாத முடியாத சூழ்நிலைகளாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. எதை பண்ணினாலும் அது இது இது வந்து கரெக்டா இருக்குமா, இவங்களுக்கு இது செய்யலாமா, இல்ல இது நம்பிக்கையான பர்சனா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் உங்க தசாபுத்தி ரீதியாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டு செய்வது என்பது ஒரு சிறப்பு. அப்போ உங்க ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருந்தாருன்னா கொஞ்சம் கண்டங்கள் விலகும், கடுமையா முயற்சி செய்வீங்க. முயற்சிகள் அது எல்லாமே என்னென்ன முயற்சிகள் செஞ்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தைரியம் வரும் இந்த மாதம். எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், என்னது பெருசா அஷ்டமச்சனி அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்ன இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அதீத தைரியத்தை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களும் விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த செவ்வாய் இங்க இருப்பது ஒரு யோகம். அப்படி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்து உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த சக்க சனி வக்கரத்தினுடைய பார்வை உங்களை ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு போய் நிறுத்தும், ஒரு பெயர் புகழை கொடுக்கும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விடும். கலைகள் சார்ந்த விஷயத்துல புதுசா சேர்ற மாதிரி இருந்தாலும் அதற்கெல்லாமே ஒரு நல்ல பீரியடாக இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த செவ்வாய் உங்க ராசிக்குள்ள இருக்கிறதுக்கு உண்டான பலன். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டுல இருக்கார் இருபதாம் தேதி வரைக்கும். அப்ப ரெண்டு கூட ஒரு பத்துல இருந்தா கண்டிப்பாக வருமானம் உண்டு. புதிய தொழில் ஏதாவது தொடங்கலாம், புதிய தொழிலுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுது. ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டாலே தர்ம கர்மாதிபதி யோகம், பெயர் புகழ் மதிப்பு கிடைப்பது, ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், அப்பா வந்து அவருடைய தொழிலை உங்களுக்கு கொடுக்கறது, இல்ல உங்களுடைய தொழில் எடுத்து உங்க மகனுக்கு கொடுக்கறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்ல ஒரு வளர்ச்சி, கோவில் கட்டுறது, உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், தொழிலுக்காக உயர்கல்வி, தொழிலுக்குண்டான ஒரு உயர்கல்வி படிக்கிறது, அல்ல தொழில் சார்ந்த படிப்புக்கு போறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஒரு இடத்தை விட்டு ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டம் போய் தொழில் பண்றது, இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த அஹ் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதற்குண்டான பலன். அடுத்தது பாருங்க, பத்தாம் இருபதாம் தேதிக்கு மேல அவர் பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்பொழுது உங்களுடைய முயற்சிக்கு எல்லாமே நல்ல லாபத்தை கொடுப்பார். ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், அப்ப லாபத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது இருபதாம் தேதிக்கு மேல. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யார்? உங்க ராசிக்கு மூணு எட்டு கூடிய லக்னத்துல உட்கார்ந்து உங்களுக்கு நன்மைகளை ஓரளவுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலே சொன்ன விஷயம்தான், வக்கரமாக இருக்குது. அதோட வீடியோஸ் கூட கீழே இருக்கும், நீங்க பாத்துக்கோங்க. இப்ப வக்கரமான சனி இருந்தால் கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல, கடன் சார்ந்த விஷயத்துல அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைப்பது, அவர்களுக்கு அடுத்தது என்ன செய்யலாம், குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, கடன் கொஞ்சம் அடைய அடையிறது, நோயெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறது, அல்லது நோய்க்குண்டான நல்ல மருந்துகள் கிடைப்பது, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க அல்லது ஒரு வேலை மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவ ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லாம இருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருங்க. கடன் வாங்காம இருக்கிறது, நோய்க்கு நல்ல மருத்துவர்களை தேர்ந்தெடுப்பது, அதே போல குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடுறது, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக் கொள்வது, இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பா இரு இருக்கணும் இந்த மாதம். அடுத்தது சூரியன். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பதினொன்னுல இருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கறது, திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருப்பார். பதினொன்றாம் தேதிக்கு பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அவர் இந்த கேதுவோட சேரப்போகிறார். அப்ப சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நான் சொன்னது போல முதல்ல அரசியல்வாதிகளோ அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது இந்த கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியூர் வெளிநாடு போக வேண்டாம், அந்த வாய்ப்புகள் வரும், கொஞ்சம் ஏமாற்றங்கள் வரும். அதே போல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க, அதுல கொஞ்சம் பணம் லாக் ஆயிரும்.
கொஞ்சம் ஏமாற்றங்கள் உண்டு. ஏன்னா எட்டுக்குடையவர்ங்கிறது பாத்தீங்கன்னா திடீர் இழப்புகளை சொல்லக்கூடியவர். அப்ப அவரே உங்க ராசிக்குள்ள இருந்து நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது சூரியனும் பன்னெண்டுல போய் கேதுவோடு இருக்கக்கூடிய இந்த கட்ட அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மாதம் பணம் சார்ந்த விஷயத்துல எதையுமே பண்ண வேண்டாம். ஏன்னா திடீர்னு இழப்புகள் வரும், திடீர்னு பணம் கைவிட்டு போயிரும், யாருக்காவது பணத்தை நம்பி கொடுத்தீங்கன்னா அது வந்து திரும்பி வராது. இந்த அமைப்புல ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஒண்ணு மற்றும் பத்தாம் அதிபதி அந்த புதன் வக்கரமாக பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் எதையுமே கொஞ்சம் கண்கூடாக பார்த்ததுக்கு அப்புறம் தெளிவா ஒரு மனநிலையில எடுத்துக்கோங்க, தெளிவான மனநிலையில இருங்க அப்படிங்கறது அமைப்பு. ஏன்னா வக்கரம் அப்படிங்கும் போது ஜாதகத்துல வக்கரமாக இருந்தாலும் ஒரு ஒரு சிலருக்கு நன்மைகளை கொடுத்துருது. வக்கரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு பதினொன்றாம் தேதிக்கு மேல லாபத்தை அவர் அள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் ஒண்ணு பத்து கூடையவர், தொழிலையும் கொடுப்பார், உங்களுக்கும் பொறுப்பு அவருதான். அப்ப புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் பதினொன்றாம் தேதிக்கு மேல உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். செய்கின்ற தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆனா இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறதுனால பதினாறாம் தேதிக்கு மேல இந்த மாதிரி ஒரு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவுகளையும் கொடுக்குது. அதனால அதை மட்டும் கொஞ்சம் இந்த கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறது ஒரு சின்ன அட்வைஸா எடுத்துக்கோங்க. இப்போ நாம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான தெய்வத்தை வழிபாடு செய்வது, அந்த திசைக்குண்டான தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல சிவன் வழிபாடும் பைரவர் வழிபாடும் அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நடப்பதை யாராலையும் தடுக்கவே முடியாது. வழிபாடுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரவர்கள் கர்மாக்கு தகுந்தது போல, வழிபாடுகளுக்கு தகுந்தது போல, ஜாதகத்தின் பலத்துக்கு தகுந்தது போல. ஒரு சிலர் ஜாதகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா நல்ல பலமான ஜாதகமாக இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் பாத்துட்டீங்கன்னா பலமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டிப்ரெஷன் ஆகுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க பணத்தை இழந்து தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். ஆனால் என்ன இருந்தாலும் ஜாதகத்துல கர்மா ரீதியாக நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இறைவனை சரணாகதி அடையும் பொழுது வரக்கூடிய, அதாவது பெருசா வரக்கூடிய பிரச்சனைகள், மலையாட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் பனியாட்ட விலகிவிடும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதனால பயப்பட தேவைகள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்க தசாபுத்திகள் ரீதியாகவும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே சிறிது மாறுபடலாம். இந்த இந்த மாதம் இதெல்லாமே நடந்துச்சா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்லயே வந்து நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.